ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மளுக்கு உணர்த்துகின்ற காரியம், நம்மளுக்கு பாரப்படுத்துகின்ற காரியத்திற்காக ஜெபிக்க போகிறோம். கடன் பிரச்சனையில் எத்தனையோ பேர் வாடிக்கொண்டிருக்கின்றனர். அன்றாட தேவைக்காக, அன்றாட உணவிற்காக, இருப்பிடத்திற்காக எத்தனையோ பேர் கடன் வாங்கி கொண்டிருக்கின்றன. ஆனால் வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த முடியாமல் எத்தனையோ பேர் தவித்து கொண்டிருக்கின்றன. நாம் இந்த நாளில் முதலாவதாக கடனில் வாடுகின்ற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க போகிறோம். கடன் வாங்குவது எளிமையாக வாங்கி விடுகிறார்கள். ஆனால் அந்த பணத்தை திருப்பி செலுத்த முடியாமல் அது வட்டிக்கு மேல் வட்டியாகி விடுகிறது. அந்த வாங்கின தொகையை விட அதிகமாகும் பொழுது அவர்கள் அன்றாட தேவைகளையும் சந்திக்க சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. அவர்கள் வாங்கிய பணத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டியதாக என்ற சூழ்நிலை வரும் பொழுது அவர்களால் இதே போல் சம்பவங்களை சமாளிக்க முடியாமல் எத்தனையோ பேர் நமது தேசம் முழுவதிலும் தவித்துக் கொண்டிருக்கின்றன. நாம் ஜெபிக்க போகிறோம். நமது ஜெபத்தின் நிமித்தம் இந்த கடனில் வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தூக்கி எடுத்து இவர்கள் கடன் வாங்காமல் இவர்களை கடன் கொடுக்க வைக்கும்படியாக நாம் விசுவாசத்தோடு ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடிக்கொள்வோமா? ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கடன் வாங்கி கொண்டு தவித்துக் கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு விதத்தில் கடன் வாங்கி கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. சிலர் பணமாக வாங்குகிறார்கள், சிலர் தங்களுடைய நகையை வைத்து கொண்டு பணம் வாங்குகிறார்கள், திருங்க சிலர்கள் இஎம்ஐ என்ற கடன் மூலம் வாங்குகிறார்கள். ஏதோ ஒரு விதத்தில் கடன் வாங்கி கொண்டு அதை திருப்பி செலுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்கள் கடன் வாங்காதபடி கடன் கொடுக்க வைக்க போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவர்கள் வாழ்க்கை செழிக்க போறதுக்காக நன்றி. யாரெல்லாம் கடன் வாங்கி கொண்டு கடனை கட்ட முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே, அவர்கள் தவிப்பை நீக்கி ஒரு நன்மையின் காரியங்களை நீங்க செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கடன்கள் இருக்கிறார் ஆண்டவரே. சிலருக்கு பல ஆயிரங்கள் பெரியதாக தெரிகிறது, சிலருக்கு பல லட்சங்கள் பெரியதாக தெரிகிறது. ஆயிரமோ லட்சமோ ஆண்டவரே, அதை திருப்பி செலுத்தத்தக்கதான பலனை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் செழிக்க பண்ணி வாங்கின கடன்களை அவர்கள் திருப்பி செலுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கடன் வாங்கி கொண்டு தவித்துக் கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக ஆண்டவரே, விடுதலையை கொடுப்பீராக ஆண்டவரே. இதனால் மறைந்து மறைந்து வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, இவர்கள் தலையை நிமிர பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. இவர்கள் செய்யும் தொழில்களை நீங்க ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஆசீர்வதித்து வாங்கின கடன்களை திருப்பி செலுத்த இவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கடன் கொடுத்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் கொடுத்தவர்கள் யாருமே இவர்களிடம் வந்து வீணான வார்த்தையை சொல்லி, வீணான வார்த்தையை பேசி, தங்கள் குடும்பங்களை அவலமான வார்த்தைகளை பேசி பாரப்படுத்தும் வார்த்தைகளை பேசி துக்கப்படுத்துகின்ற கெட்ட வார்த்தையினால் பேசி இவர்கள் குடும்பத்தை ஆண்டவரே துக்கத்திற்கும் துயரத்திற்கும் தள்ளாதபடி ஆண்டவரே ஆண்டவரே கொடுத்தவர்கள் அன்பாக திருப்பி கேட்கும்படியாக ஜெபிக்கிறோம். கொடுத்து வாங்கினவர்களும் உண்மையாய் அதை திருப்பி செலுத்த கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கடன் வாங்கினவர்கள் ஆண்டவரே திருப்பி கொடுக்க அவர்களுக்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் ஏற்ற நன்மையான காரியங்களையும் நீங்க அமைத்து கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீங்க கடனை வாங்கினவர்களை திருப்பி செலுத்தி இரக்கம் பாராட்டுவதற்காக நன்றி. மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எபினேசர் நீர்தானையா,
எஸ், நீங்க உதவுங்க, நீங்க உதவுங்க,
இதுவரை உதவினீரே. எபினேசர் நீர்தானையா,
உதவுங்க, உதவுங்க ஆண்டவர், உதவுங்க ஆண்டவர், உதவுங்கப்பா.
இதுவரை உதவினீரே.
எஸ், இதுவரை உதவுங்க.
எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்?
என்னையும் கண் காண்பவர் காண்பவரே. Yes
El Roi El Roi எங்களையும் கண்டீரே, எப்படி நாங்கள் நன்றி சொல்வோம்?
yes, thank you Jesus, thank you Jesus.
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி அப்பா, ஆ கோடி கோடி நன்றி அப்பா.
Yes yes, நன்றி அப்பா, நன்றி. Thank you, thank you Jesus. Yes அப்பா, கடன் வாங்கினவர்கள் அதை திருப்பி செலுத்தத்தக்கதான பலனை நீங்க கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். அது போல ஆண்டவரே, இந்த கடன் ஆண்டவரை வாங்கி கொண்டு செலுத்த முடியாமல் தற்கொலை என்ற முடிவை நாடி இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, குடும்பத்தோடு தற்கொலை பண்ணி கொண்டிருக்கிற எத்தனையோ சூழ்நிலைகளை, எத்தனையோ நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நியூஸ்ல பார்க்கிறோம், நேரடியாக பார்க்கிறோம். கடன் வாங்கினவர்கள் செலுத்த முடியாமல் தற்கொலை, குடும்பத்தோடு தற்கொலை, பச்சை குழந்தைகளோடு மனைவியோடு தற்கொலை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நிலைகளும் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தற்கொலை தான் முடிவு அல்ல ஆண்டவரே. கர்த்தர் ஒரு நல்ல முடிவை கொடுப்பார் என்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளே வருவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்குள்ளே வருவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்குள்ளே வருவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆண்டவரே தற்கொலை என்ற எண்ணங்களை நாடி சென்று இந்த நாள்ல நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், இந்த நாள்ல என் ஜீவனை மாய்த்து கொள்ள வேண்டும், நான் குடும்பத்தோடு என் ஜீவனை விட்டுவிட வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தற்கொலையை நாடி செல்கிற ஒவ்வொருவரையும் மீட்டெடுப்பீராக அப்பா.
நீங்க மீட்டெடுங்க ஆண்டவரே. தற்கொலை என்ற ஆவிகளை கொடுக்கிற, தற்கொலை என்ற எண்ணத்தை கொடுக்கிற எல்லா சத்துருவின் திட்டங்களை, எல்லா பிசாசுடைய எண்ணங்களையும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்துல வேறறுத்து போடுகிறோம் ஆண்டவரே. இதை யார் யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, நான் வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த முடியலையே, பேங்க் என்ன நெருக்குது, தனிப்பட்ட மனிதன் என்ன நெருக்கிறான், வட்டிக்காரவங்க என்ன நெருக்கிறாங்க, சீட்டுக்காரவங்க என்ன நெருக்கிறாங்கட்டு ஆண்டவரே தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். இவர்கள் தவிப்புகளை மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க மாற்றி போட்டு தற்கொலையின் முடிவை மாற்றி போட்டு இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வரப்போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இதயங்கள் நொறுக்கப்பட்டோர் ஏராளம் ஏராளம்.
எஸ், ஏராளமா இருக்கிறாங்கப்பா அந்த கடன் பிரச்சனையில.
இதயங்கள் நொறுக்கப்பட்டோர் ஏராளம் ஏராளம்.
ஏசப்பா நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. எத்தனையோ பேர் இருக்காங்களப்பா.
காயம் கட்டுவேன் தேசமெங்கும் இயேசுவின் நாமத்தினால்.
எஸ், ஷிப்பா பாப்பா, இயேசுவின் நாமத்தினால
காயம் கட்டுவேன் தேசமெங்கும் இயேசுவின் நாமத்தினால்.
ஏசப்பா நன்றி அப்பா.
அபிஷேகம் என் மேலே, ஆவியானவர் எனக்குள்ளே.
Yes, yes Father, yes Father.
அபிஷேகம் என் மேலே,
ஏசப்பா நன்றி, நன்றி.
ஆவியானவர் எனக்குள்ளே.
அதே போல இந்த பலிக்கு பழி வாங்கும் பகைமையெல்லாம் ஒழியணும்னு ஜெபிக்க போகிறோம். எத்தனையோ பேர் பல வருஷங்களாக பல மாதங்களாக தங்கள் எண்ணங்கள்ல ஒருவர் செய்த சிறு தவறை மனதில் வைத்துக் கொண்டு இவங்களுக்கு எதிராக நான் பழி வாங்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றன. சில காரியங்கள் சொத்து பிரச்சனை நிமித்தம் வருகின்றன, பழி வாங்கணும் என்று. சில காரியங்கள் தலைமுறை தலைமுறையாக எங்க தாத்தா இந்த தவறு செஞ்சாங்க, எங்க அப்பா இந்த தவறு செஞ்சாங்க, அதற்காக நான் பழி வாங்குவேன், என் தகப்பனார் பாதிக்கப்பட்டார், என் தகப்பனார் இந்த குடும்பத்தினார் பாதிக்கப்பட்டாங்க, அதற்காக நான் பழி வாங்க வேண்டும் என்று பழிக்கு பழி வாங்குவதற்காக துடித்து கொண்டிருக்கின்றன. இது போல எத்தனையோ பேர் கொலை வர இதுக்கு ஏற்படுகின்றன. ஏனென்றால் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒருவர் செய்த தவறுக்காக அவர் திருப்பி செலுத்தும் போது ஒரு அவர் உயிரையே எடுத்துடுறாங்க. அதனால ஒரு உயிரும் போயிருது. அந்த கொலை செய்தவர் சிறைக்கு சென்று விடுகிறார். அந்த குடும்பங்களின் நிலைகள் மாறி போய் விடுகின்றன.
இதே போல பழிக்கு பழி வாங்குகின்ற எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாம் மாறுபடியாக ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஏசப்பா ஆண்டவரே, பல வருடங்களாக அநேகருக்குள்ள போராடி கொண்டு இருக்கின்ற இந்த பழிக்கு பழி வாங்குகின்ற இந்த எண்ணங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இந்த எண்ணங்களை கொண்டிருக்கிற எல்லாரும் மனம் திரும்புவார்களாக ஆண்டவரே. எல்லாருடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஆண்டவரே இந்த தவறான எண்ணங்களை விட்டு அகற்றி போடுங்க. என் தகப்பனார் பாதிக்கப்பட்டார், என் பிள்ளை பாதிக்கப்பட்டது என்ற ஆண்டவரே இதனால் நான் அவர்களை திருப்பி பழி வாங்குவேன் என்ற எண்ணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றவர்களை இயேசுவின் நாமத்தினால் அவர்கள் மனம் திரும்புவார்களாக. சகோதரர்களுக்குள்ள ஆண்டவரே இதே போல பழிக்கு பழி வாங்குகின்ற எண்ணங்கள் மாறட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு சகோதரிகளுக்குள்ளேயும் மாறட்டும், குடும்பங்களுக்குள்ள மாறட்டும், நண்பர் வட்டாரங்களுக்குள்ள மாறட்டும். இந்த பகை உணர்வுகளை உண்டாக்குகின்ற எல்லா பொல்லாத ஆவிகளை கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது ஒரு ஆவி, இது ஒரு பிசாசின் தந்திரம், இது ஒரு பிசாசின் செயல்பாடு. இந்த பகைகளை, இந்த எண்ணங்களை கொடுத்து ஆண்டவரே எல்லாற்றையும் எல்லாவற்றையும் குடும்பங்களை, சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் மாற்றி போட முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களை குழப்பத்திற்குள் தள்ளப்படுகின்ற எல்லா நிலைகளும் இயேசுவின் நாமத்தினால் மாறட்டும் ஆண்டவரே. பிசாசை வெளியேறு. இந்த எண்ணத்தை கொடுத்து வைத்திருக்கிற, இதோடு போராடி கொண்டு இருக்கிற, எப்ப எனக்கு எப்ப எனக்கு நேரம் கிடைக்கும் இவனை தீர்த்து கெட்டணும், எப்ப எனக்கு நேரம் கிடைக்கும் இவனை பழி வாங்கணும், இவனுக்கு ஆண்டவர் இவன் சரீரத்துல ஏதாவது பழி வாங்கணும், இவனை முடக்கி போடணும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இந்த எண்ணங்கள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ஒரு ஒரு மனதை கட்டளை இடுவீராக. இதற்கு போல பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு ஒரு மனம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அந்த ஒரு மனம் உண்டாகட்டும் ஆண்டவர். மன்னிக்கின்ற மனப்பான்மை உண்டாவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த மன்னிக்கிற மனப்பான்மை ஒவ்வொருவருக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளே வரட்டும், ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுக்குள்ளே வரட்டும். அந்த கடின இருதயங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த கடின சிந்தனைகள் மாறட்டும். அந்த இருதயத்தில் போராடி கொண்டு இருக்கிற எல்லா போராட்டம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறிட்டு விட்டதற்காக நன்றி. எல்லாரும் ஒரு மனதோடு வாழப்படுறதுக்காக நன்றி. ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பழிக்கு பழி வாங்கும் பகைமை ஒழிய வேண்டும்.
எஸ், எல்லாம் ஒழியணும்,
பழிக்கு பழி வாங்கும் பகைமை ஒழிய வேண்டும்.
ஒழியணும்ப்பா.
மன்னிக்கும் மனப்பான்மை தேசத்தில் மலர வேண்டும்.
எஸ், மலரணும்.
மன்னிக்கும் மனப்பான்மை தேசத்தில் மலர வேண்டும். இறங்குமையா மனம் இறங்குமையா,
இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா.
இறங்குமையா மனம் இறங்குமையா.
எஸ்,
பிடித்தேன் உந்தன் பாதத்தை கண்ணீரால் நனைக்கின்றேன் கர்த்தாவே.
அப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள்ல ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆமென் என்று நீங்க பதில கொடுப்பதற்காக நன்றி. மனதார ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென்.